வணக்கம். அடியன் ராஜா, மதுரையிலேருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் யார் ஆவாங்க அப்படின்றத பற்றி ஒரு சின்ன சின்ன விஷயம் பகிர்ந்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி விநாயகர் துதி. ஐந்து கரத்தனை யானை மகந்தனை எந்த நிலம்பரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை யானை குழந்தனை குந்தி வைத்து அடி போட்டுக்கிட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணக்காரவங்க டாக்டர் ஆகிறதுக்கு எந்த மாதிரி கிரகங்கள் எந்த இடத்துல இருந்தால் அவங்க டாக்டர் ஆவாங்க அப்படின்னா, மேச லக்கணமாகி லக்கணத்திலே சூரியன் செவ்வாய் இருந்து அதுக்கு அஞ்சு ஏழு ஒம்போதில் குரு இருந்தால் இவங்க பிரசவம் பார்க்குற டாக்டராக வாய்ப்பு இருக்குது. அடுத்து அரசாங்க டாக்டரை சர்ஜரி பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா மேச லக்கணமாகி லக்கணத்திலே செவ்வாய் புதன் சுக்கிரன் இருந்து துலாத்திலிருந்து குரு பார்த்தாருன்னா அரசாங்க டாக்டர் ஆவாங்க. இதெல்லாம் பொது பலன் தான். அதுபோக பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து லக்கணத்தில் இருக்கணும், அதான் முக்கியம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொது மருத்துவம் யார் பார்ப்பாங்க அப்படின்னா, ரிஷப லக்கணமாகி லக்கணத்திலே சந்திரன் உச்சம் பெற்று அதை குரு ஏழாம் பார்வையாக பார்த்தால் இவங்க பொது மருத்துவ பொது மருத்துவர் ஆவாங்க. அடுத்து ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டர் யாருக்கு அப்படின்னா, மிதுன லக்கணமாகி லக்கணத்திலே புதன் சுக்கிரன் செவ்வாய் இருந்து அதை ஆட்சி பெற்ற குரு ஏழாம் பார்வையாக பார்த்தாலும் இவங்க டாக்டர் ஆவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அதே மிதுன லக்கணத்தில் ராகுவும் சுக்கிரன் இருந்து செவ்வாய் மேசத்தில் இருந்தால் இவங்களும் டாக்டராக வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா கடக லக்கணமாகி லக்கணத்திலே சந்திரன் உச்சம் பெற்று குரு உச்சம் பெற்று சந்திரன் கூட இருந்து செவ்வாய் மேசத்தில் இருந்தால் இவங்களும் டாக்டர் ஆவாங்க. செவ்வாய் வந்து நாலாம் பார்வையாக பார்க்குறாரு. செவ்வாய் தான் இரத்தக்காரகன், வெட்டு இதெல்லாம். அடுத்து பார்த்திங்கன்னா ரண சிகிச்சை டாக்டர் யார் ஆவாங்கன்னா, கடக லக்கணமாகி லக்கணத்திலேயே செவ்வாய் கேது குரு இவங்க மூணு பேர் இருந்து புதன் ரிஷபத்தில் இருந்தால் இவங்க ரண சிகிச்சை டாக்டர் ஆவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காது மூக்கு தொண்டை யார் டாக்டர் ஆவாங்கன்னா, கன்னி லக்கணமாகி லக்கணத்திலேயே சூரியன் புதன் என்று புதன் இருந்து குரு ஏழாம் பார்வையாக பார்த்தா இவங்க காது மூக்கு தொண்டை டாக்டர் ஆகி அதில் பெரிய ஆளாக இருப்பாங்க. அடுத்து பிரசவ டாக்டர் அவங்க பார்த்திங்கன்னா சிம்ம லக்கணமாகி லக்கணத்திலேயே சூரியன் கேது சேர பத்தாம் பத்தாம் இடம் சொல்லித்தரேன் சுக்கிரன் பத்தாம் இடத்துல வந்து சுக்கிரன் ஆட்சி பெற்றால் பிரசவ டாக்டராக முடியும்.
அடுத்து பார்த்திங்கன்னா தோல் டாக்டர். சிம்ம லக்கணமாகி லக்கணத்திலேயே சூரியன், சுக்கிரன், குரு இவங்க மூணு பேர் இருந்தாங்கன்னா தோல் டாக்டராக வாய்ப்பு இருக்குது. இது போக அவங்க டாக்டர் ஆகிறதுக்கு அடிப்படை உயர்நிலை கல்வியெல்லாம் சப்போர்ட் பண்ணணும். அது வந்து இப்படி இருந்தால் இவங்க வர வாய்ப்பு இருக்குது. இந்த தடைகள்லாம் தாண்டி வந்தால் அவங்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத்திரை கொடுக்கும் மருத்துவர் யாராவாங்கன்னா கன்னி லக்கணமாகி லக்கணத்திலே புதன், சூரியன், குரு இருந்து மூணில் செவ்வாய் ஆட்சி பெற்றால் இவங்க மாத்திரை சம்பந்தமான டாக்டருக்கு டாக்டர் எழுதி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாத்திரை எழுதி கொடுக்குறவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரன்னி ஆப்ரேஷன் டாக்டர். அது பார்த்தீங்கன்னா கன்னி லக்கணமாகி லக்கணத்திலேயே சூரியன், சந்திரன், அதாவது அமாவாசையில் பிறக்கிற ஜாதகம், அதிலே குரு இருந்தார்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா குடல் இறக்க வைத்தியத்தில் நிபுணர் ஆகலாம். அடுத்து எக்ஸ்ரே படம் எடுக்கிறவங்க யாருன்னா கன்னி லக்கணமாகி அதில் சூரியன், சுக்கிரன், ராகு இருந்தால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ரே படம் பிடிக்கிறதுல இருப்பாங்க. ஹோமியோபதி டாக்டர் யாராவாங்க பார்த்தீங்கன்னா சிம்ம லக்கணமாகி லக்கணத்தில் சூரியன், சுக்கிரன், கேது இருந்தால் ஹோமியோபதி டாக்டராக வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த லக்கணமாக இருந்தாலும் லக்கண கேந்திரத்திலே அல்லது லக்கணத்திலே ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் மருந்து சா மருந்து சம்பந்தப்பட்ட அறிவியல் உரையுடைய அறிவிய அறிவு உள்ளவர்களாக இருப்பாங்க. மருந்து மாத்திரை எடுத்து கொடுக்கறது, டாக்டருக்கு எழுதி கொடுத்து அதை படிக்கிறது, டாக்டர் எழுதி கொடுத்துருக்க எழுத புரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஜாதகம் பார்த்திங்கன்னா லக்கணத்திலே மேச லக்கணமே லக்கணத்திலே சூரியன் இருந்தால் அவங்களுக்கு அறிவியல் சம்மந்தப்பட்ட, அதாவது டாக்டர்லேயே அறிவியல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அது நல்லா இருக்கும் அவங்களுக்கு. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். அடியன் ராஜா, மதுரையிலிருந்து. என்னோடய செல் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபது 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 இருபத்தாறு. நன்றி, வணக்கம்.